இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்ப நம்ம பார்க்க போறது ஒரு உண்மை சம்பவம். இந்த உண்மை சம்பவத்தை உங்க கூட பகிர்ந்துக்கணும்னு நான் ரொம்ப நாளா ஆசைப்பட்டுட்டு இருந்தேங்க. ஆனா அதற்கான சந்தர்ப்பம் இப்பதான் கிடைச்சிருக்கு. இந்த கதையை கண்டிப்பா யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. நிச்சயமா இது எல்லோரும் கேட்க வேண்டிய அவசியமான சுவாரஸ்யமான சிறந்த கதை. என்னடா ரொம்ப பில்டப் கொடுக்குறேன்னு பாக்குறீங்களா? பில்டப்லாம் இல்லைங்க, நான் சொல்றது அத்தனை உண்மைதாங்க. இந்த கதையை நீங்க முழுசா கேளுங்க. கண்டிப்பா உங்க டைம்க்கு ஒர்த்தான கதை தான் இது, உண்மை கதை. சரிங்க, வாங்க கதைக்குள்ள போகலாம். டொனால்டு கேம்பெல் என்ற ஐரோப்பியர் 1798ஆம் ஆண்டு தனது குறிப்பில் பதிவு செய்து வைத்துள்ள ஒரு உண்மை சம்பவம். கணவன் இறந்தால் அவர் மனைவி கணவனோடு சேர்ந்து உடன்கட்டை ஏறுவதை நேரில் பார்த்து அவர் குறிப்பிட்டுள்ளார். அங்கு நடந்த நிகழ்வுகளை பற்றிய அவரின் குறிப்பு. உடன்கட்டை ஏற்றும் நிகழ்வை பார்க்க நான் சென்றிருந்தேன். இந்த வேதனை தரும் கொடிய சம்பவம் நிகழ்ந்த இடம் தஞ்சாவூர் கோட்டையிலிருந்து 1 மைல் தூரம் வடக்கே உள்ள காவிரி ஆற்றின் கரை. அந்த அப்பாவி பெண்ணிற்கு 16 வயதுதான் இருக்கும். வெள்ளை சேலை கட்டியிருந்தாள். தலையிலும் கழுத்தை சுற்றிலும் வெள்ளை நிற மல்லிகை பூ சூடியிருந்தாள். அந்த பெண்ணை சுற்றி 20 பெண்கள் நின்று கொண்டு ஒரு வெள்ளை துணியை அவள் தலைக்கு மேல் வெயில் படாமல் பிடித்து கொண்டிருந்தார்கள். அங்கிருந்து ஒரு 20 அடி தள்ளி சிலர் விறகு கட்டைகளால் 8 அடி நீளத்திலும் 4 அடி அகலத்திலும் சிதை தயாரித்துக் கொண்டிருந்தார்கள். முதலில் 3 அடி உயரத்திற்கு கம்புகளை செங்குத்தாக நிறுத்தினார்கள். உள்ளே சிறிய சிறிய மரத்துண்டுகளால் நிரப்பினார்கள். அருகில் வைக்கப்பட்டிருக்கும் இறந்தவருக்கு 60 வயதிற்கு மேல் இருக்கும். இறந்தவரின் உடலுக்கு சில பிராமணர்கள் சடங்கு செய்து கொண்டிருந்தார்கள். சில மந்திரங்களையும் ஓதி கொண்டிருந்தார்கள். மற்றவர்கள் மந்திரம் சொல்லிக்கொண்டு கையில் இருந்த பச்சை இலையால் தண்ணீரை எடுத்து அருகில் குவித்து வைத்திருந்த சாண எருக்களின் மீது தெளித்து கொண்டிருந்தார்கள். ஒரு வயதானவர் ஓலைச்சுவடியை பார்த்து ஏதோ வாசித்து கொண்டும் இருந்தார். என்னை போல் இந்த சம்பவத்தை நேரில் பார்க்க பலர் நின்று கொண்டிருந்தார்கள். நான் அருகில் இருந்தவரிடம் கேட்டேன், சடங்கு இன்னும் எவ்வளவு நேரம் நடக்கும் என்று. அதற்கு அவரோ இன்னும் சிறிது நேரத்தில் முடிந்துவிடும் என்றார். அந்த 16 வயது இளம் பெண்ணை மற்ற பெண்கள் ஆற்றில் குளிக்க வைக்க அழைத்து சென்றார்கள். பிறகு அந்த பெண்ணை அலங்காரம் செய்தார்கள். அந்த பெண்ணும் எந்த உணர்வுகளும் இல்லாமல் பித்து பிடித்தவர் போல் தோற்றமளித்தார். பின் மெதுவாக அந்த பெண் சிதைக்கு அழைத்து வரப்பட்டார். சிதையில் ஏற்கனவே அந்த பெண்ணின் 60 வயது கணவனின் உடல் ஏற்றி வைக்கப்பட்டுள்ளது. பின் மெதுவாக அந்த சிதையை 3 முறை சுற்றி வந்தாள். பின் யாருடைய உதவியுமின்றி தானாக ஏறி தன் கணவனிடத்தில் அமர்ந்து கொண்டாள் அந்த அப்பாவி பெண். பின் தான் அணிந்திருந்த ஆபரணங்களை ஒவ்வொன்றாக கழற்றி அருகில் உள்ள பெண்களிடம் கொடுத்தார். பிறகு அனைவரையும் ஒரு முறை சுற்றியும் பார்த்துவிட்டு மெதுவாக தன் கணவன் அருகில் படுத்தார் அந்த பெண். பிறகு ஒரு மஞ்சள் துணியால் அந்த பெண்ணின் முகம் மூடப்பட்டது. பின் தன் கணவரோடு நெருக்கமாக படுத்து தனது வலது கையை தூக்கி அவர் மார்பின் மீது வைத்தாள் அந்த இளம்பெண். பிறகு அந்த பெண்ணிடம் எந்த அசைவும் இல்லை. சுற்றியிருந்தவர்கள் அந்த பிணத்தின் வாயில் அரிசியையும் அந்த பெண்ணின் மீது அரிசியையும் தூவினார்கள். பிறகு சிறிது நீரை இருவர் மீதும் தெளித்தார்கள். பிறகு கயிறு கொண்டு இருவரையும் சேர்த்து கட்டினார்கள். பின் இருவர் உடலும் மற்றவர் கண்களில் மறையும் அளவுக்கு மரக்கட்டைகளை கொண்டு சுற்றி அடுக்கினார்கள். கட்டைகளை அடுக்கும்போது எண்ணெய் போன்ற திரவத்தை அவ்வப்போது ஊற்றினார்கள். இப்பொழுது வெறும் விறகு குவியலாக மட்டும் என் கண்களுக்கு தெரிந்தது. ஒரு பிராமணர் சிதைக்கு அருகே அந்த பெண்ணின் தலையருகே வந்து ஏதோ முணுமுணுத்து சொன்னார். பின் எல்லோரையும் பார்த்து சிரித்தார். பிறகு முழுவதுமாக வைக்கோலால் மூடினார்கள். சுற்றிலும் கயிற்றால் இறுக்கி கட்டினார்கள். பிறகு ஒருவர் அந்த சிதைக்கு தீ மூட்டினார். தீ மளமளவென்று பரவுவதற்காக பலர் விசிறிவிட்டார்கள். தீ மளமளவென்று எரியும் போது ஏதோ கிரீச்சிடும் ஒலியை நான் கேட்டது போல் உணர்ந்தேன். ஒரு சில மணி நேரங்களில் அந்த குவியல் சாம்பலாக ஆனது. இந்த கொடூரமான சடங்கை நடத்தியவர்கள் அதை நிறைவேற்றியதில் பெருமிதம் கொண்டிருந்த மாதிரியும் ஒரு உயிரோடு உள்ள பெண்ணை உயிரோடு எந்த பாதிப்பில்லை என்பது மாதிரியும் திரும்பி சென்றார்கள். இதில் ஒரு கசப்பான உண்மை என்னவென்றால், சில பெண்கள் உடன்கட்டை ஏறுவதில் தகராறு செய்வார்கள். அப்படிப்பட்ட பெண்களை கட்டாயப்படுத்தி சடங்குகள் செய்து கை கால்களை கட்டி எரியும் நெருப்பில் இந்த உடன்கட்டை ஏற்றும் நடைமுறையை தடுக்க கடுமையாக போராடியவர்தான் ராஜாராம் மோகன் ராய். இவரது கடுமையான போராட்டங்களின் வெற்றியாகத்தான் டிசம்பர் 4, 1829 அன்று governor general Lord William Bentinck சதி என்ற உடன்கட்டை ஏறும் தடுப்பு சட்டத்தை கொண்டு வந்தார். கணவர் இறந்தால் பெண்கள் உடன்கட்டை ஏற்றும் பழக்கத்தை நிறுத்தினார்கள். இந்த சட்டத்திற்கு வில்லியம் கேரி என்பவரின் பங்கும் இருந்தது. பல வரலாற்று நிகழ்வுகளை நாம் என்றென்றும் மறக்கக்கூடாது. இந்த உடன்கட்டை ஏற்றுதல் பழக்கத்தால் எத்தனை பெண்களின் கனவுகள், ஆசைகள், லட்சியங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டிருக்கும். இறைவா, நம் முன்னோர்களும் சில நேரங்களில் முட்டாளாக வாழ்ந்துள்ளார்கள் என்பதற்கு இதுவே சான்று. வெள்ளைக்காரங்க இந்தியாவை அடிமைப்படுத்தினாங்கன்னு சொல்றோம். ஆனா அதுலேயும் சில நன்மைகள் நடந்திருக்கு. ராஜாராம் மோகன் ராய் போன்ற பல தலைவர்களால தான் பெண்கள் இந்த அளவுக்கு சுதந்திரமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. சதி அப்படின்ற சட்டம் வரலைன்னா அந்த காலத்துல பெண்களோட நிலைமை என்ன ஆயிருக்கும் நினைச்சாலே பக்குன்னு இருக்குங்க மனசு. உடன்கட்டை சம்பந்தமான பிக்சர்ஸ் எல்லாம் வச்சா காப்பிரைட் ப்ராப்ளம் ஏதாவது வருமோன்னு யோசிக்கிறேன். அதனால தாங்க வைக்க முடியல, தப்பா எடுத்துக்காதீங்க. உடன்கட்டை ஏறுதலை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.